வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இது வந்து பொங்கல் அன்னைக்கு நைட்டு நாங்கள் போட்ட கோலம், அதாவது போகி அன்னைக்கு நைட்டு வாசல் ஃபுல்லாக கோலம் போட்டு பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருந்தது. சிம்பிளாக பானையில் ரங்கோலி போட்டு வச்சாச்சு. இது வந்து அடுத்த நாளுக்கு பொங்கல் அன்னைக்கு காலையில் பண்ணுற சடங்கு. அதாவது ரெட்டை பிள்ளையார் எங்களது பிடிக்கிறது வழக்கம். பிள்ளையாரெல்லாம் பிடிச்சி பூ வச்சு அழகாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாமே வந்து வச்சாச்சு. அடுத்து நம்ம பொங்கலோட முக்கியமான விஷயமே வந்து இந்த நாட்டு காய்கறி எல்லாம் வைக்கிறது. இதில் எங்ககிட்ட வந்து காய் கேரட்டு, பூசணிக்காய், வெள்ளரிக்காய் எல்லாமே வந்து வச்சது. அடுத்தது இது டைல்ஸ் இருக்குன்றதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் மண் கொட்டி அதுக்கு மேலே கல் வச்சு தான் பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லா ப்ராசஸும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதில் தான் வந்து பொங்கல் அலப்பறையே இதுக்கப்புறம் தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. என்னெல்லாம் நாங்கள் வந்து காமெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த கல்லெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து எனக்கு எதை எப்படி வைக்கணுன்ட்டு தெரியாமல் கடைசியில் சுற்றி சுற்றி மாற்றி மாற்றி வச்சு ஒரு வழியாக திருப்பி எல்லாத்தையும் வச்சாச்சு. அடுத்து கல்லுக்கு ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் எல்லாம் தேய்ச்சிட்டு குங்குமம் எல்லாம் வச்சு விட்டாச்சு. இது வந்து எங்களுக்கு தலை பொங்கல். அதனால் இது வந்து நாங்கள் குடும்பத்தோடு செலிப்ரேட் பண்ணுற முதல் பொங்கல். இது மாதிரி இன்னும் நிறைய பொங்கல் வரும். அடுத்து சிம்பிளாக ஒரு கோலத்தை ஒன்று போட்டாச்சு கல் மேலே. இது போடுற வரைக்குமே எனக்கு வந்து ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகவே இல்லை. அது என்னென்னு அப்புறம் சொல்கிறேன். அடுத்து அழகாக வெள்ளி விளக்கு எல்லாமே ஏற்றி வச்சு கற்பூரம் தீபாரதனை எல்லாமே வந்து காட்டியாச்சு. ஊதுபத்தி எல்லாம் ஏற்றி வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ்க்கு ஸ்டார்ட் போயிடலாம். பிள்ளையார் பிடிச்சி வச்ச இடத்துலேருந்து கற்பூரம் ஆரத்தி எல்லாமே வந்து காட்டிட்டு அடுத்து பொங்கல் வைக்கிற இடத்துக்கு அப்படியே மூவ் பண்ணியாச்சு. இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கார் பண்ண வேலை தான். அவர் இல்லாட்டி எனக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு எனக்கு முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. அடுத்து பானைக்கு நல்லாவே வந்து விபூதி எல்லாமே பூசியாச்சு. நிறைய கருப்பு படாமல் இருக்கும், தீ பிடிக்காமல் அடி பிடிக்காமல் இருக்கும்ன்றதுக்காக. அதுக்கு மேலே மஞ்சள் நல்லாத்தையும் தடவி விட்டுட்டு அதுக்காக குங்குமம் வந்து எங்கெல்லாம் வைக்கணுமோ அங்கெல்லாமே வந்து வச்சாச்சு. அடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த பச்சரிசியுமே நான் வந்து பானைக்குள்ளே சேர்த்துட்டேன். பாலும் ஊற்றிட்டேன். அரை லிட்ரு பால் கிட்ட ஊற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணியும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் அதில். அடுத்து கற்பூரம் எல்லாமே வந்து ஏற்றி உள்ள வச்சாச்சு. எங்கள் என்கிட்ட வந்து சுள்ளி இல்லை, அது வந்து அதுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து ஸ்ட்ரைக்கே ஆகுது. ஒன்று ஒன்றா எல்லாமே இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம், தனியாக பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு அப்பப்போ தான் ஒன்று ஒன்றா ஞாபகம் வருது. பானையை ஏற்றி வச்சாச்சு. இது வரைக்குமே ஒரு கல் தான் வந்து இருந்திருக்கும். இதுதான் நாங்கள் பண்ண வந்து தப்பு. ஏன்னா ரொம்ப நேரமாக வரல வரல வரலன்ட்டு எல்லாம் பார்த்து கடைசியாக தான் தெரிஞ்சது அது பத்துறதுக்கான வந்து இடமே அங்கே இல்லை அப்படின்ட்டு. அதனால் திருப்பி ரெட்டை கல் வச்சு அதுக்கு மேலே பானை எடுத்து வச்ச உடனே பானை நல்லா பொங்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் நாங்கள் எல்லா குடும்பத்தோடு சேர்ந்து பொங்கலோ பொங்கல்னு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டாச்சு.
இந்த மொமெண்ட்டுக்கு தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அடுத்து பால் நல்லா பொங்கி பொங்கலும் வந்து ரெடி ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இது எங்கள் வீட்டுக்காரர் செஞ்ச வந்து ஒரு சாகசம்னே சொல்லலாம். துணி எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே அவர் வந்து கையிலேயே நான் வைக்கிறேன், நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படி சொல்லி வச்சுட்டாரு. அடுத்து முந்திரி எல்லாம் வறுக்கலாம் அப்படி சொல்லிட்டு நெய் எல்லாம் வச்சுட்டு முந்திரி வறுத்து அதில் வந்து போட்டாச்சு. ஒவ்வொருத்தவங்க வீட்டில் ஒவ்வொரு மாதிரி பொங்கல் செய்வாங்க. எனக்கு வந்து எக் எக்ஸாக்டாக எப்படின்னு சொல்லி எனக்கு செய்ய சொல்ல தெரியல. அடுத்த அலப்பறை என்ன அப்படின்னா, நான் உள்ளே போயிட்டு வரத்துக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் கலரி விட்டுட்டாருங்க. So sad. அடுத்து ஒரு இலை வச்சு நான் அந்த சைடில் இருந்த கறி பிடிச்சது எல்லாத்தையுமே வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கு அப்புறம் தண்ணி வச்சு நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சி எடுத்து மறுபடியும் பட்டி டிங்கரிங் வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாம் மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி குங்குமம் எல்லாம் வைக்க வைக்க ஆரம்பித்தாச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்ட்டுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு வெல்லம் எல்லாம் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தயிர் ஊற்றி திருப்பி இன்னும் கொஞ்சோண்டு வந்து வெல்லம் எல்லாம் நல்லா நுணுக்கி வச்சுருந்தோம் வெல்லத்தை, அது எல்லாத்தையும் நல்லா தூள் பண்ணி போட்டு அடுத்து வந்து மேலே வாழைப்பழமும் போட்டாச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்ட்டுன்னு எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து என் மாமியார் வந்து எல்லாருமே வந்து சூரியனுக்கெல்லாம் காட்டிட்டு நல்லா சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீட்டுக்குள்ளே வந்து எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பொங்கலை நல்லபடியாக முடிச்சிட்டோம். Thanks for வாட்சிங்.